சாம்பியன் லீக் ட்ராஃபி வந்துட்டு அந்த சீரீஸ் டுமாரோ, அதாவது டுமாரோ நடைபெற உள்ளது. பாகிஸ்தான் வர்சஸ் நியூசிலாந்து முதல் மேட்ச். அண்ட் ஃபெப் இருபது வந்துட்டு இந்தியா வர்சஸ் பாம்பு, அதாவது பாம்புனா வேற ஒன்றும் இல்லைங்க, பங்களாதேஷ் தான். ஓகேவா? இரண்டு டீம் ஃபைட் பண்ணுறாங்க. ஓவரால் ஏ குரூப்பில் வந்துட்டு நாலு டீம், பி குரூப்பில் நாலு டீம். ஏ குரூப்பில் வந்துட்டு வலுவான டீம் வந்துட்டு ஆடாயிருக்காங்க. ஓகேவா? ஒன்று நியூசிலாந்து, இன்னொன்று பங்களாதேஷ், இன்னொன்று பாகிஸ்தான். பாம்புகள் வந்துட்டு ஈஸின்னு நினச்சிடாதீங்க. ஏன்னா பாம்புகள் வந்துட்டு அதிகமாக இங்கே விளையாண்டுருக்காங்க, பாகிஸ்தான் கண்டிஷனில் விளையாண்டுருக்காங்க. அதனால அவங்களுக்கு அந்த கண்டிஷன் வந்துட்டு அத்துப்படி என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஈஸியாக வீழ்த்த வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்திய டீமில் வந்துட்டு வேறு லெவல் ஃபார்மில் இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் நீங்கள் பார்த்துருக்கக்கூடும், ஓடிஐ சீரீஸில் வந்துட்டு செஞ்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க டீம் இங்கிலாந்து. இங்கிலாந்து கேப்டனே அலறிட்டாங்க, நூறு சதவீதம் உழைப்பை போட்டோம், ஆனால் வந்துட்டு எங்களால் ஃபைட் பண்ண முடியலைன்னா பதினோரு பேருமே மேட்ச் வினராக இருக்காங்க, ஒன்றுமே பண்ண முடியல ப்ரோ அப்படின்னு வெளிப்படையாக ஜோஸ் பட்லர் வந்துட்டு பேசியிருந்தாருங்க. ஓகே, இந்த சூழலில் நமக்கு மேலும் ஒரு அட்வான்டேஜ் அமைஞ்சிருக்கு. அதாவது ஏ குரூப்பில் நாலு டீம் இருக்காங்க. ஓகேவா? இனிமே இந்திய டீம் வந்துட்டு ரெண்டு டீமோட மோதினாலே ஜெயிச்சாலே குவாலிஃபைடு. ஓகேவா? ஆனால் ரெண்டு டீமோட ஜெயிச்சே ஆகணும். அந்த அப்டேட் என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாங்க. கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக சில நகர்வுகள் வந்துட்டு நகர்ந்திருக்கு. ஓகேவா? அதாவது பாகிஸ்தான் மண்ணில் தான் ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி நடைபெற உள்ளது. அப்போ வந்துட்டு அந்த பாகிஸ்தான் கொடி ஒவ்வொரு நாட்டிலையுமே ஒவ்வொரு நாட்டு ஜெர்சிலையுமே இருக்கணும். இந்தியா அதுக்கு அக்செப்ட் பண்ணல. ஓகே, அதையும் வந்துட்டு ஏற்றுக்கிட்டாங்க. சரியா, பாகிஸ்தான் மண்ணு எங்கள் மண்ணிலையாவது வந்து விளையாடுங்கய்யா அப்படின்னு இந்திய நிர்வாகத்திடம் கேட்க, இல்லையா சேஃப் அண்ட் செக்யூர் கிடையாது, உயிர் போச்சுன்னா நீயா கொடுப்ப, அதாவது உடம்புக்கு சேதாரம் ஆனாலும் உசுருக்கு சேதாரம் ஆகக்கூடாது, நாங்கள் அங்கே வரமாட்டோம்பா அப்படின்னு வந்துட்டு வெளிப்படையாக இந்திய நிர்வாகம் சொல்ல, ஏன்டா எது சொன்னாலும் ஏகண்டாவதமே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்போ என்ன தாண்டா நாங்கள் பண்ணட்டும், எங்கள் நாட்டில் தாண்டா நடக்குது, சுதந்திரமாக கூட ஒரு மேட்ச்சு மேட்ச்சு கூட வரமாட்டீங்களாடா, அப்படி என்னடா உயிர் பயம், நீங்கள் தீவிரவாதி பயலடா, அப்படி தாண்டா இருக்கும்னு இந்திய cricket வாரியம் அதாவது பிசிசிஐ வந்துட்டு வாக்குவாதம் பண்ண இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா இந்த ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு நடைபெறுது இல்லையா பாகிஸ்தானில், அங்கே வந்துட்டு எட்டு கண்டத்தோட எட்டு நாட்டோட கொடிகள் வந்துட்டு பற பறக்க விடுவாங்க. ஓகேவா? மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கும்போது. ஆனால் இந்திய கொடியை வந்துட்டு வந்துட்டு தவிர்த்திருக்காங்க. அதை இந்திய நிர்வாகமே சொல்லியிருக்காங்க, இந்திய கொடி வந்துட்டு அங்கே பறக்கக்கூடாது, அது வந்துட்டு எங்களுக்கு இழுக்குன்னு சொல்ல, என்னடா இதுக்கு மாடா இப்படி பிரச்சனையை கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ நாங்கள் உங்கள் நாட்டோட மோதலையா, எதுக்கியா இவ்வளோ நீங்கள் பயந்து பயந்து சாவுறதுக்கு ஒவ்வொரு தினமும், எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிக்கிட்டு வேணாம். துபாயில் வந்துட்டு ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? இந்தியா மோத போகிற போட்டியெல்லாம் துபாயில் தான் நடைபெற உள்ளது. இப்படி பயந்தெல்லாம் வந்துட்டு ஆட வேணாம், எதுக்கு உயிருக்கு சேதாரம் ஆயிரும் சேதாரம் ஆயிரும்னு இப்படி பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ரெண்டு பேரும் விளையாடாமையே இருந்துருவோம். அதாவது பாகிஸ்தான் cricket வாரியம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காங்கன்னா, இந்தியாவோட நாங்கள் ஃபைட் பண்ணலையா, அதனால எங்கள் நாட்டில் வந்துட்டு இந்திய தேசிய கொடியும் பறக்காது, ஏன்னா நீங்களே பறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, எதுக்கு எந்த பந்தம் பந்தமும் இல்லைன்னு சொல்கிறீங்க, cricket வேற அரசியல் வேற, எங்களுக்கு இந்தியா நட்பு நாடு தான், நம்ம ரெண்டு பேரும் ப்ளே பண்ணணும்னு தான் ஆசைப்படுறோம், ஆனால் நீங்கள் வந்துட்டு அக்செப்ட் பண்ண மாட்டீங்க, அப்போ நாங்கள் விளையாடலையா அப்படின்னு வெளிப்படையாக பேசிட்டாங்க. இந்த சூழலில் ஏ குரூப்பில் பாகிஸ்தானோட இந்தியா மோத போகிறதில்ல. ஃபெப் இருபத்தி மூணாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடைபெற மாதிரி இருந்தது இல்லையா, அந்த மேட்ச் வந்துட்டு பேன் ஆகிருக்குங்க. ஹிந்தி ஊடகங்களில் ஒரு பரபரப்பான டாக் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். அண்டு பங்களாதேசத்தோட நியூசிலாண்டோட இந்த இரண்டு மேட்ச்லையும் டீம் இந்தியா வின் பண்ணாங்கன்னா டேரெக்டாக குவாலிஃபைடு. இது நமக்கு கூடுதல் அட்வான்டேஜ் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க முதல் சுற்று குவாலிஃபைடாக.